முதலாவதாக நாங்கள் இந்த சிறை கைதி விடுவிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக ஏற்படுகின்ற சர்ச்சை குறித்து ஜனாதிபதி செயலகம் விடுத்திருக்கின்ற அறிக்கை தொடர்பாக நாங்கள் பார்க்கவிருக்கிறோம். இன்றைய தினகரன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி அதனை அடிப்படையாக வைத்து வெளியாகிறது. வெசாக் தினத்தை முன்னிட்டு வழங்கிய பொது மன்னிப்பு ஜனாதிபதியின் அனுமதியின்றி சிறை கைதி ஒருவர் விடுவிப்பு, அனுராதபுரம் சிறையில் சம்பவம், சிஐடி விசாரணைக்கு உத்தரவு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. அனுராதபுரம் சிறைச்சாலையில் தண்டனை அனுபவித்து வந்த டபிள்யூ எச் அதுல திலகரத்ன என்ற நபர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெசாக் பண்டிகையின் போது வழங்கப்பட்ட ஜனாதிபதி மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்பட்டதாகவும் இந்த சம்பவத்தின் பின்னணியில் கடுமையான முறைகேடு இடம்பெற்றுள்ளதாகவும் வெளியாகியுள்ள செய்தி குறித்து ஜனாதிபதி செயலகம் கவனம் செலுத்தி இருக்கின்றது. அரசியலமைப்பின் முப்பத்தி நான்கு ஒன்று பிரிவின்படி கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்க ஜனாதிபதிக்கு அதிகாரம் இருக்கிறது. அதன்படி சிறைச்சாலை அதிகாரிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கைதிகளின் பட்டியல் நீதி அமைச்சுக்கு அனுப்பப்படும். இந்த பட்டியல் நீதி அமைச்சினால் பரிசீலிக்கப்பட்டு ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பப்படுகிறது. அதன்படி ஜனாதிபதியின் அனுமதியோடு குறித்த கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படுகிறது. எவ்வாறு இருப்பினும் மேற்குறித்த சம்பவத்திற்கு அமைவாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐந்தாம் மாதம் ஆறாம் தேதியிடப்பட்ட மற்றும் ஆறாம் மாதம் ஒன்று முன்வழிவு பிரதிநிதி மன்னிப்பு பட்டியல் இரண்டாயிரத்தி இருபது சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்தினால் ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த பொது மன்னிப்பு அனுப்பு பொது மன்னிப்பு கிடைக்க வேண்டியவர்களின் பெயர் பட்டியலில் முன்னூற்று எண்பத்தி எட்டு கைதிகளின் பெயர் குறிப்பிடப்பட்டது. எனவே மேலும் இந்த அனுராதபுரம் சிறைச்சாலை சம்பவம் தான் இப்போது இங்கே சர்ச்சைக்குரிய விடயமாக மாறியிருக்கிறது. எனவே அது முன்னூற்று எண்பத்தெட்டு பேருடைய பெயர் பட்டியலிருந்தது. அதில் நிதி மோசடி தொடர்பாக சிறையிடப்பட்ட நபரின் பெயர் அந்த பட்டியலில் எங்கும் சேர்க்கப்பட்டிருக்கவில்லை என்பதுதான் முக்கியமான விடயம். முன்னூற்று எண்பத்தெட்டு பேரினுடைய பெயர் பட்டியல் வழங்கப்பட்டது. ஆனால் அதில் இப்போது சர்ச்சைக்குரிய நபராக மாறியிருக்கின்ற நிதி தொடர்பான மோசடி குறித்து கைது செய்யப்பட்ட அந்த நபர் தொடர்பான பெயர் எங்கும் இருக்கவில்லை என்பது முக்கியமான தகவல். அதன்படி ஜனாதிபதியிலால் மன்னிப்பு பெற ஒப்புதல் அளிக்கப்பட்டவர்களில் டபிள்யூ எச் அதுல திலகரத்ன என்ற நபரின் பெயர் இல்லை என தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக ஜனாதிபதி செயலகம் நேற்று ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் சிறை கைதிகளை விடுவிப்பது தொடர்பில் என்ற தலைப்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக எதிர்வரும் நாட்களில் முறையான விசாரணை நடத்தப்பட்டு பொறுப்பான அதிகாரிகள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இதேவேளை இதற்கு பதிலளிக்கும் விதமாக ஜனாதிபதி செயலகம் நேற்று முன்தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு முறைப்பாடு ஒன்றை சமர்ப்பித்திருக்கிறது. ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் ஜனாதிபதி அனுமதி இல்லாமல் ஒரு கைதியை விடுவித்தல் என்ற தலைப்பில் இந்த விவகாரம் குறித்து விசேட விசாரணை நடத்தப்பட கோரப்பட்டிருக்கிறது. இந்த அங்கீகரிக்கப்படாத விடுதலையில் ஈடுபட்டதாக கண்டறியப்படும் எந்த ஒரு அதிகாரியாக இருந்தாலும் அந்த அதிகாரிக்கு எதிராக முறையான விசாரணைகள் நடத்தப்பட்டு பொருத்தமான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது என்பதும் முக்கியமான செய்தி. கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் ரூபாய் மோசடி மற்றும் முறைகேடு செய்ததாக அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தினால் குற்றவாளி நிரூபிக்கப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு முக்கிய நிதி நிறுவனத்தின் அனுராதபுரம் கிளையின் முன்னாள் மேலாளர் டபிள்யூ எச் அத்துல திலகரட்ன என்ற நபரே இவ்வாறு விடுவிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே அவர் சிறை தண்டனைக்கு சிறைக்கு சென்று கிட்டத்தட்ட ஓரிரு நாட்களுக்குள் அவருக்கு இவ்வாறு இந்த பொது மன்னிப்பின் கீழ் அவரை விடுவிப்பதற்கான நடவடிக்கை சூட்சுமமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட்ட பட்டியலில் அவருடைய பெயர் இருக்கவில்லை. அப்படி என்றால் அவர் எப்படி விடுவிக்கப்பட்டார்? இதற்கு பொறுப்பு கூற வேண்டிய அதிகாரிகள் யார்? இதற்கு திட்டமிட்டு செயற்பட்டவர்கள் யார் என்பது தொடர்பான விடயங்களை கண்டறிய ஜனாதிபதி செயலகம் இப்போது சிஐடியில் முறைப்பாடு அளித்திருக்கிறது என்பதும் இங்கே பிரதானமான செய்தி.